வணக்கம். தாரகாசுரனை முருகர் வதம் செய்தார். தாருகன் அழிந்தார் என்பதை அறிந்த போது தேவர்கள் ஆனந்த பரவசமாகி ஓடி வந்து முருகரை அடிபணிந்து துதித்தனர். முனிவர்கள் பலவாறு முருகரின் பெருமைகளை போற்றிப் புகழ்ந்தனர். பயம் ஒழிந்து சகல லோகங்களிலும் நிம்மதி ஏற்பட்டது. தாருகன் வதத்தால் ஏற்பட்ட நிம்மதி அதிக காலத்துக்கு தொடர்ந்து இருக்கவில்லை. தாருகனின் புத்திரர்களான வித்யுமாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் என்னும் அம்மூவரும் தந்தையின் மரணத்துக்குப் பிறகு தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று பிரம்மதேவரைக் குறித்து தவம் மேற்கொண்டனர். கணக்கற்ற வருடங்கள் உடலை பலவிதத்திலும் வருத்திக் கொண்டு அவர்கள் காற்றையே உணவாக்கி கடுமையாக தவம் செய்தனர். அவர்கள் மேற்கொண்டிருக்கும் தவத்தை மேலும் நீடிக்க விட்டால் சகல லோகங்களும் யோக அக்னியால் தகிக்கப்பட்டு விடும் என்பதை உணர்ந்த பிரம்மன் அவர்கள் முன்பு காட்சி தந்து, அசுர குமாரர்களே, உங்களுக்கு வேண்டிய வரம் என்ன என்று கேட்டார். பிரபு, எங்களுக்கு யாராலும் எந்த வழியிலும் மரணம் ஏற்படாமல் இருக்குமாறு அனுக்கிரகிக்க வேண்டும் என்று மூவரும் நான்முகனை வேண்டினர். அசுர குமாரர்களே, உங்கள் கோரிக்கை ஏற்றுக் கொள்ள முடியாதிருக்கிறது. பிறப்பு இருந்துவிட்டால் மரணம் ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். யாராலும் அதை தடுக்க முடியாது. ஆகவே வேறு வரம் ஏதாவது கேளுங்கள் என்றார் சதுர்முகன். மூவரும் சிறிது ஆலோசித்த பின்னர் பிரம்மதேவரை வணங்கி, பிரபு, நாங்கள் கேட்ட அந்த வரத்தை கொடுக்க முடியாதென்றால் நாங்கள் விரும்பும் இந்த வரத்தையாவது எங்களுக்கு அளிக்க வேண்டும். நினைத்த மாத்திரத்தில் பறந்து செல்லும் வலிமையுடைய பொன், வெள்ளி, இரும்பாலான மூன்று பட்டினங்களை எங்களுக்கு கிடைக்க அருள வேண்டும். அம்மூன்றும் ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை ஒன்று சேர வேண்டும். அவ்வாறு மூன்று பட்டணங்களும் ஒன்று சேர்ந்துள்ள சமயத்தில் ஒரு பாணத்தால் அவற்றை ஒருங்கே அழிக்கக்கூடிய சக்தியுள்ள ஒருவனாலேதான் நாங்கள் கொல்லப்பட வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் எங்களுக்கு அருள வேண்டும் என்று வேண்டினர். நான்முகன் அவர்கள் கேட்ட வரத்தை அளித்தார். பின்னர் தேவதச்சனான மாயனை அழைத்து சகல வசதிகளோடு மூன்று பட்டணங்களையும் நிர்மாணித்து அசுரகுமாரர்களிடம் ஒப்படைக்குமாறு சொல்லிவிட்டு தம் இருப்பிடம் சென்றார். பிரம்மனிட்ட உத்தரவு பிரகாரம் மாயன் பொன், வெள்ளி, இரும்பாலான பட்டணங்களை நிர்மாணித்தார். தாரகாக்ஷனுக்கு பொன்னாலான பட்டணத்தையும், கமலாக்ஷனுக்கு வெள்ளியிலான பட்டணத்தையும், வித்யுமாலிக்கு இரும்பாலான பட்டணத்தையும் அளித்தார். பொன்னாலான பட்டணமாகிய காஞ்சனபுரி ஸ்வர்க்கத்திலும், வெள்ளியிலான ரசிதபுரி வான்வெளியிலும், இரும்பாலான ஆயசபுரி பூமியிலும் சஞ்சரிக்கும் சக்தி பெற்றிருந்தனர். அசுரகுமாரர்கள் மூவரும் தங்கள் பட்டினங்களில் உற்றார் உறவினர்களோடு குடியேறினர். உலகமெங்கிலும் இருந்த அரக்கர்கள் அவர்களை அடைந்தனர். ஆயாசபுரியான இரும்புப் பட்டணத்துக்கு அதிபதியான வித்யுமாலி நினைத்த மாத்திரத்தில் தன் பட்டணத்தை ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்துக்கு கொண்டு சென்றார். இவ்விதமாக அவர் உலகின் பல பாகங்களிலும் சுற்றினார். திடீர் திடீர் என்று உயரே எழுந்து பறந்து சட்டென்று பட்டணத்தை கீழே இறக்குவார். பட்டணத்தின் அடியில் சிக்கிக் கொண்ட மக்களும் பிராணிகளும் கூட்டம் கூட்டமாக உயிரை இழந்தனர். எந்த சமயத்தில் பட்டணம் தங்கள் மீது இறங்குமோ என்ற பயத்தில் பூலோகவாசிகள் நடுங்கி வந்தனர். அதனால் அவர்கள் தங்கள் கர்மாக்களை சரிவர செய்ய முடியாமல் தவித்தனர். தர்மாசாரங்கள் நசியத் தொடங்கின. பூலோகத்தில் யாகம் முதலான கர்மாக்கள் சரிவர நடக்காததால் தேவர்களுக்கு கிடைத்து வந்த அவிர்பாகம் குறைந்து விட்டது. அதனால் அவர்கள் வலிமை குன்றியவர்களானார்கள்.
அது மட்டுமல்ல, அவர்களால் நிம்மதியாக நடமாடவும் முடியவில்லை. எந்த நேரமும் வான மார்க்கமாக பறந்து செல்லும் அசுர பட்டணங்கள் தங்கள் மேல் விழுமோ என்ற பயம் அவர்களையும் பீடித்திருந்தது. எல்லோருமாக பிரம்மலோகம் சென்று நான்முகனை சரணடைந்தனர். அன்புமிக்க தேவர்களே, அசுரர்கள் மூவரும் எளிதில் அழிக்க முடியாதவாறு வரம் பெற்றுள்ளனர். நாராயணனை கேட்போம். அவரால்தான் இதற்கொரு உபாயம் காண முடியும் என்று கைவிரித்த நான்முகன் தேவர்களை விஷ்ணுவிடம் அனுப்பி வைத்தார். மகாவிஷ்ணு தேவர்களின் துயரத்தைக் கேட்டு தானும் வருந்தினார். தேவர்களே, அசுரர்களை அழிப்பது நம்மால் இயலாத காரியம். ஆதி பரம்பொருளான சிவபெருமான் ஒருவரே அவர்களை அழிக்க வல்லவர். அவரை வணங்கி அனுக்கிரகம் பெறுவோம் என்று சொன்ன விஷ்ணு தேவர்களை சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்யுமாறு சொன்னார். தேவர்களும் அவரையே முன்னின்று பூஜையை குறைவின்றி நிறைவேற்றித் தருமாறு வேண்டினர். நாராயணனும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்று சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். தேவர்களும் அவரோடு தூய உள்ளத்தோடு தங்கள் துயரம் நீங்க பரமேஸ்வரனை தியானித்து சிவலிங்கத்தை பூஜை செய்தனர். பூஜையின் முடிவில் சிவலிங்கத்திலிருந்து கோர ரூபத்தோடு எண்ணற்ற பூதங்கள் தோன்றி தேவர்களை பணிந்து நின்றன. சிவ அனுக்கிரகம் பெற்ற பூதங்களே, நீங்கள் அனைவரும் இப்போதே புறப்பட்டுச் சென்று முப்புரங்களையும் எரித்து விட்டு வாருங்கள் என்றார் விஷ்ணு. பூத கணங்கள் அசையாது நிற்பதைக் கண்ட விஷ்ணு ஆச்சரியத்தோடு அவைகளைப் பார்த்தார். ஏன் நிற்கிறீர்கள்? இப்போதே புறப்படுங்கள் என்றார். பிரபு, அசுரர் மூவரும் ஈசனிடம் பக்தி பூண்டவர்கள். அவர் பட்டணத்தில் இருப்பவர்களும் சிவபூஜை செய்பவர்கள். அவர்கள் எவ்வளவு பாவியாக இருந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல அவர்களுடைய பாவங்கள் அவர்களை நெருங்க முடியாமல் இருக்கின்றன. அந்த இடத்தில் எங்களால் எதுவும் செய்ய முடியாதே என்றனர் பூதகணங்கள். அப்படியானால் நீங்கள் போகலாம். வேறு உபாயம் பற்றித்தான் யோசிக்க வேண்டும் என்றார் விஷ்ணு. பூதகணங்கள் மறைந்ததும் தேவர்களை பார்த்து, நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பரம்பொருளை தியானியுங்கள். அவர் அனுக்கிரகம் இருந்தால்தான் நாம் தொடங்கும் காரியம் சாதகமாக முடியும் என்றார். தேவர்கள் நாராயணனை பணிந்து விடைபெற்றுச் சென்றனர். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பரமேஸ்வரனை தியானித்தனர். இதனிடையே விஷ்ணு ஒரு தனி இடத்தில் ஏகாந்தமான தியானத்தில் அமர்ந்தார். அப்போது அவரிடமிருந்து ஒரு மாய புருஷன் தோன்றினார். மேலும் நால்வரை உண்டாக்கி அப்புருஷருக்கு சிஷ்யராக ஆக்கினார். பிரபு, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்று அவர்கள் ஐவரும் நாராயணனின் தாள் பணிந்தனர். இப்போதே நீங்கள் புறப்பட்டுச் சென்று அசுரன் தாருகன் புத்திரர்களான தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுமாலி ஆகியோருடைய பட்டணங்களை அடைந்து அங்குள்ள மக்கள்களுக்கும் அசுரர்களுக்கும் இதமான வார்த்தைகளைச் சொல்லி அவர்கள் மனதை மயக்கி சிவபூஜையிலிருந்து விலகும்படி செய்ய வேண்டும். சிவபூஜையை அலட்சியப்படுத்துவதன் மூலம் அவர்கள் தாங்கள் அடைந்திருக்கும் அனுக்கிரகத்தின் வலிமை குறைய வேண்டும் என்றார் நாராயணன். அதே சமயம் பிரபு, சகல புவனங்களும் தங்களால் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தபடி அங்கே வந்து சேர்ந்தார் நாரதர். அவரைக் கண்ட நாராயணன் மகிழ்ச்சி அடைந்து, நாரதா, நல்ல சமயத்தில்தான் வந்திருக்கிறாய். இங்கு உள்ள மாய புருஷர்கள் என்னால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள். தாருகனின் குமாரர்கள் மூவரும் செய்து வரும் அட்டகாசங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அசுரர்களும் அவரைச் சேர்ந்தோர்களும் சிவபூஜை தவறாது செய்து வருகின்றபடியால் அவர்களை எந்த தேவர்களாலும் அசைக்க முடியாது. அவர்கள் தாங்கள் செய்து வரும் நித்ய கருமங்களை விடுத்து சிவனுக்கு எதிராக மாறுவதற்கு இவர்களைத் தோற்றுவித்து அங்கு சென்று பிரசாரம் செய்யுமாறு சொல்லியிருக்கிறேன். நீயும் உடன் சென்று இவர்களுக்குத் தேவையான உதவி செய்ய வேண்டும் என்றார். பிரபு, தாங்கள் விருப்பம் என் சித்தம் என்று பணிந்த நாரதர் அவரது ஆசி பெற்று அவர்களை தம்முடன் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார். விஷ்ணுவால் தோற்றுவிக்கப்பட்ட மாயபுருஷன் மதசாரியாகவும் அவருடன் வந்த நான்கு பேரும் அவருடைய பிரதம சீடர்களாகவும் நாரதரோடு வித்யுமாலியின் ஆயாசபுரியுள் நுழைந்தனர். நாரதர் அவர்களை நேராக அசுரனின் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். நாரதரைக் கண்டதும் வித்யுமாலி அவரை வரவேற்று உபசரித்தார். சர்வலோக சஞ்சாரியான நாரத முனிவரே, ஏது இவ்வளவு தூரம்? காரியம் ஏதுமின்றி இங்கே வரமாட்டீர்களே என்று கேட்டார். வித்யுமாலி, இப்படி சஞ்சாரித்துக் கொண்டு வரும் போது இந்த ஆச்சாரியாரை சந்தித்தேன். பகவத் விஷயமாக பிரசாரம் செய்து வருவதாகவும் உன் பட்டணத்துக்குப் போக வேண்டும் என என்னிடம் விருப்பம் தெரிவித்தார். போகும் வழியில் இங்கு அழைத்து வந்து விட்டு விட்டுச் செல்லலாமென வந்தேன் என்றார் நாரதர். வித்யுமாலி மாயபுருஷனையும் அவருடைய சிஷ்யர்களையும் வரவேற்று நன்கு உபசரித்தார். வித்யுமாலி, இந்த மனிதர் சாதாரணமானவர் அல்ல. மிகுந்த பக்திமான். தர்ம உபதேசம் செய்வதில் இவருக்கு நிகரில்லை எனலாம். நானே இவருடைய உபதேசத்தைக் கேட்டு மனம் களித்து இவரிடம் தீட்சை பெற்றேன் என்றார் நாரதர். அப்படியா சுவாமி என்று ஆச்சரியத்தோடு கேட்டார் அசுரன். ஆமாம், நீயும் இவரிடம் தீட்சை பெற்றால் உன் மகிமை மேலும் பிரகாசிக்கும் என்பது என் அபிப்பிராயம் என்றார் நாரதர். பட்டணத்தை நினைத்த மாத்திரத்தில் ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்துக்கு கொண்டு சென்று கூட்டம் கூட்டமாக மக்களை கொலை செய்து வந்த வித்யுமாலி அந்த பாப காரணமாக புத்தி கூர்மை மழுங்கியிருந்ததால் நாரதருடைய வார்த்தைகளில் பொதிந்துள்ள மர்மத்தை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. மேலும் விஷ்ணுவின் உத்தரவினால் அவர்களோடு ஜேஷ்டாதேவியும் பட்டணத்தில் நுழைந்திருந்தாள். நாரதரின் வார்த்தைகளில் மயங்கிய வித்யுமாலி மாயபுருஷரை வணங்கி, சுவாமி, அடியேனுக்கு தீட்சை செய்விக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். மாயபுருஷன் அசுரனின் வேண்டுகோளை ஏற்று அவருக்கு தர்ம உபதேசம் செய்தார். அசுரனின் கொடுமை நிறைந்த உள்ளத்துக்கு இதமளிக்கும் வகையில் தர்மங்களை இரு பொருள்படும் வகையில் எடுத்துக் கூறினார். விக்கிரக ஆராதனை தேவையில்லை என பல மேற்கோள்களுடன் எடுத்துக் காட்டினார் மாயபுருஷன். பூஜை, வழிபாடு முதலானவை செலவுக்குத்தான் வழி கொள்ளுமே தவிர மற்ற வழிகளில் உதவக்கூடியவை அல்ல என தெரிவித்தார். இன்னும் பல வகைகளில் அசுரன் மனம் களிக்கும் வகையில் எடுத்துச் சொல்ல வந்தார். அதிகப்படியான பாவங்களால் முடிவு காலத்தை நெருங்கிக் கொண்டிருந்த அசுரன் மாயபுருஷனின் வார்த்தைகளில் மதிமயங்கினார். அவர் உபதேசங்களை வேத வாக்காக எடுத்துக் கொண்டார். அத்துடன் மட்டுமல்ல, தன் பட்டணத்தில் இருப்பவர்களுக்கும் அத்தர்மத்தை உபதேசிக்கச் செய்தார். தன்னுடைய சகோதரர்கள் இருவருடைய பட்டணங்களுக்கும் மாயபுருஷனை அனுப்பி அங்கும் உபதேசம் செய்யச் சொன்னார். விஷ்ணுவால் அனுப்பப்பட்ட மாயபுருஷன் அசுர பட்டணங்கள் மூன்றிலும் விதைத்து விட்டு வந்தவை நன்கு முளைத்து துளிர்விடத் தொடங்கின. மக்கள் சிவபூஜையை விட்டுவிட்டனர். நல்ல காரியங்களில் செலவிட்டு வந்த பொழுதை தர்மத்துக்கு விரோதமான காரியங்களில் செலவழித்தனர். இதனால் தர்மம் நசிந்து அதர்மம் மேலோங்கியது. இது இவ்வாறிருக்க, சிவபெருமானை தியானித்து தவம் மேற்கொண்ட தேவர்களுடன் விஷ்ணுவும் சேர்ந்து கொண்டார். அவர்கள் செய்யும் சிவநாம பஜனை கைலாசம் வரை சென்று மோதியது. ஈசன் மகிழ்வுற்று தேவர்கள் முன்பு தோன்றினார். உங்களுக்கு என்ன வேண்டும்? என்னைக் குறித்து தவம் மேற்கொண்டதன் காரணம் என்ன? என்று வினவினார்.
பிரபு சர்வேஸ்வரா! தாருகனின் குமாரர்களான அசுரர்கள் மூவரும் தங்கள் தவப் பயனால் நினைத்த மாத்திரத்தில் பறந்து செல்லும் திரிபுரங்களில் இருந்து கொண்டு எங்களுக்கும் பூலோகவாசிகளுக்கும் இழைத்து வரும் கொடுமைகளைச் சொல்ல முடியாது. சதா பயத்தில் இருக்கும் முனிவர்களாலும் பூலோகவாசிகளாலும் தங்கள் கர்மங்களைச் சரிவரச் செய்ய முடியாதிருக்கிறது. அதனால் நாங்கள் வலு குன்றிவிட்டோம். சுலபத்தில் சாதிக்க முடியாத அழிவைக் கேட்டுப் பெற்றுள்ள அசுரர்களை எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆயிரம் வருடங்களுக்கொருமுறை முப்புரங்களும் ஒன்று சேரும் போது ஒரே பாணத்தில் அவற்றை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவரே தங்களை அழிக்க வல்லவர் என அவர்கள் வரம் பெற்றுள்ளார்கள். மகேஸ்வரா! எங்களைத் தோற்றுவித்த தாங்களே எங்களை இத்துயரிலிருந்து மீட்டுக் காக்க வேண்டும் என்று கோரினர். மகாவிஷ்ணு பலவித ஸ்தோத்திரங்களால் ஈசனைப் புகழ்ந்து போற்றி, கைலாசநாதா! மாயையால் ஒரு புருஷன் தோற்றுவித்து நாங்கள் சீடர்களோடு அசுரனின் பட்டணங்களுக்குச் சென்று தர்ம உபதேசம் செய்யும் மார்க்கமாக அதர்மத்தை அவர்களுக்கு உபதேசித்து அதில் அவர்களை நாட்டம் கொள்ளுமாறு செய்திருக்கிறேன். தங்களைக் குறித்து அவர்கள் செய்து வந்த பூஜைகள் அனைத்தும் நின்று விட்டன. மேலும் தங்களுக்கு அபசாரம் செய்வது போல் தங்கள் மூர்த்தங்களை அலட்சியப்படுத்தியிருக்கின்றனர். தேவரீர் எங்களுக்குக் கிருபை செய்ய வேண்டும். அசுரர்களின் அழிவு தங்களால்தான் சாதிக்கக்கூடியது என்று கேட்டுக் கொண்டனர். ஈசனின் முகம் மலர்ந்தது. துயரத்தை இப்போதே விடுங்கள். அசுரர்களின் அழிவு நெருங்கி விட்டது. அவர்களது அட்டகாசத்தை நானும் கவனித்து வருகிறேன். என்னைக் குறித்து செய்து வந்த பூஜையின் பலன் இதுவரை அவர்களுக்குப் பாதுகாப்பாக இருந்து வந்தது. இப்போது அந்தப் பாதுகாப்பு அகன்று விட்டது. அவர்கள் அதர்மங்களால் சூழப்பட்டிருக்கிறார்கள். முப்புரங்களும் ஒன்று சேர ஆயிரம் வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. அசுரர்களோடு யுத்தம் செய்யத் தகுந்த ரதம் ஒன்றைத் தயார் செய்யுங்கள். ரதம் தயாராகி விட்டால் அப்போதே அசுரர்களின் அழிவுக் காலம் தொடங்கி விட்டது என்பதை அறியுங்கள் என்று அருளி மறைந்தார். அனைத்து தேவர்களும் ஆனந்தத்தால் நிறைந்த உள்ளத்தோடு ஈசனைப் பலவாறு துதித்து தேவ தட்சனான விஸ்வகர்மாவை அழைத்து இரதம் உருவாக்கும் வேலையை அவரிடம் ஒப்படைத்தனர். விஸ்வகர்மா மகிழ்ச்சியோடு விஷ்ணு பிரம்மாதி தேவர்களின் பரிபூரண ஆசி பெற்று ரதத்தை உருவாக்குவதில் முனைந்தார். விரைவிலேயே அசுரர்களுடன் யுத்தத்துக்குச் செல்ல ஈசன் ஆரோகணிக்க வேண்டிய ரதம் பிரமிக்கத்தக்க வகையில் உருவானது. அசுரர்களை வதம் செய்வதற்காக ஈசன் ஏறிச் செல்ல இருக்கும் ரதமாக தேவர்கள் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டனர். சூரியன், சந்திரன் இருவரும் ரதத்தின் சக்கரங்களானனர். அஸ்தகிரியும் உதயகிரியும் இருசுகளாயினர். மந்திரகிரியே ரதமாகியது. ஆகாயம் கொடுமுடியாகியது. தேவர்கள் ரதத்தின் அலங்காரப் பொருளானார்கள். நட்சத்திரங்களும் திரை சீலை மற்றும் அநேக அலங்காரப் பொருட்களாக விளங்கின. விந்திய மலை குடையாகியது. பிரம்மதேவன் கடிவாளத்தைக் கையிலேந்தி சாரதியானார். பிரணவம் குதிரைகளை ஓட்டிச் செல்லும் சாட்டையாக மாறியது. வேதங்கள் நான்கும் குதிரையாகின. மேருமலை வில்லாக, வாசுகி அதன் நாணாகியது. சரஸ்வதி வில்லின் நுனியில் கலகல ஒலிக்கும் சிறு மணிகளாக விளங்கினாள். விஷ்ணு பாணமானார். இந்த விதமாக ரதம் தயாரானதும் தேவர்கள் சிவபெருமானை தியானித்தனர். பகவானும் யுத்தத்துக்குப் புறப்படும் அலங்காரங்களோடு அவர்கள் முன் தோன்றி ரதத்தில் ஆரோகணித்தார்.
முனிவர்கள் பகவானின் மங்கள சொரூபத்தை தரிசித்து ஜய ஜய என்று கோஷமிட்டு நல்வாக்கு அருளினர். தேவியும் திரிபுர சம்ஹாரத்தைக் காண வேண்டுமென்று ஈசனின் அருகில் வந்து அமர்ந்தாள். கங்கை முதலான புண்ணிய நதிகள் பார்வதி பரமேஸ்வரனுக்கு சாமரம் வீசின. ரதத்தில் ஆரோகணித்த சங்கரன் ரதம் புறப்படட்டும் என்று பிரம்மதேவருக்கு அனுமதி அளித்தார். நாற்புறமும் தொங்கிக் கொண்டிருந்த மணிகள் கலகலவென்று சப்திக்க ரதம் அசுரகுமாரனின் பட்டணங்களை நோக்கிச் சென்றது. சாரணர், சித்தர் முதலானோர் மலர் மாரி பெய்தனர். அசுர பட்டணத்தை நெருங்கியதும் ஈசன் வில்லை வளைத்து சும்ஹாரம் செய்தார். அந்த சப்தத்தில் அண்ட சராசரங்களும் கிடுகிட்டன. தனித்தனியே இருந்த திரிபுரங்களும் காந்தத்தால் ஒன்றாயின. பிரபு, இதுவே தகுந்த சமயம் என்று சாரதியான பிரம்மதேவர் கூறினார். பாணத்தை நாணிலே இருத்திய சிவபெருமான் பெரும் கோபத்தோடு நெற்றிக் கண்ணைத் திறந்தார். அதிலிருந்து புறப்பட்ட தீ ஜுவாலை முப்புரங்களையும் திகுதிகுவென எரியச் செய்தது. பரமேஸ்வரன் வில்லை வளைத்து பாணத்தை எய்தார். இமைக்கும் நேரத்தில் வில்லிலிருந்து புறப்பட்ட பாசுரங்கள் முப்புரங்களையும் அடியோடு நாசமாக்கி அதிலிருந்தோரை அனைவரையும் அழித்துத் திரும்பியது. ஜய விஜயீபவ என்ற கோஷம் அண்ட சராசரங்களிலும் எதிரொலித்தது. பிரம்மன், விஷ்ணு முதலானோர் பெரும் சீற்றத்தோடு ருத்ரமூர்த்தியாய் கனல் கக்கும் வலிகளோடு நிற்கும் சிவபெருமானைப் பார்த்து தேகம் நடுங்கியவர்களாய் பிரார்த்தித்தனர். பிரபு சர்வேசா, சர்வலோக சரண்யா, பார்வதிநாதா! அசுரர்கள் மூவரும் அழிந்து விட்டனர். தேவர்களை ரட்சிக்க தாங்கள் மேற்கொண்ட காரியம் நிறைவேறி விட்டது. தேவர்கள் பயம் நீங்கியவர்களாக தங்களை அடிபணிந்து வணங்குகிறார்கள். மகேஸ்வரா, கோபத்தை விடுத்து சாந்தம் கொள்ள வேண்டும். அப்போதுதான் சகல புவனங்களும் பிழைக்கும் என்று நெஞ்சுருக பிரார்த்தித்தனர். தேவர்களும் பகவானின் உள்ளம் களிப்படையும்படி அவர்கள் நாமங்களை பூஜித்தனர். விஷ்ணு முதலானோரின் பிரார்த்தனைகளால் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைய பகவான் கோபத்தை விட்டு சாந்தமடைந்தார். தேவர்கள் அவர் பாதங்களில் தலை தாழ்த்தி பணிந்தனர். ஈசன் அவர்களுக்கு அநேக வரங்களை அளித்து அனுக்கிரகம் செய்துவிட்டு தேவியுடன் கைலாசம் திரும்பினார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.